பிரைஸ் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் சுவாசிக்கிறேன் இன்றைக்கு கத்தர் கொடுக்குற ஒரு வார்த்தை மீகா ஏழாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம் ஒன்பதாவது வசனம் எட்டாவது வசனத்தை பண்ணுங்கள் என் சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் நான் இருளிலே உட்கார்ந்தால் கத்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் ஒன்பதாவது வசனத்துல பாருங்க தான் விழுந்ததற்கான காரணத்தை அங்கே ஆகியோர் எழுதுகிறார் தம் பாவம் செய்தபடியினாலே அவர் விழுந்து விட்டார் என்றும் ஆனாலும் கத்தர் என்ன பண்ணுவாரா அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் அவருடைய நீதியை பார்ப்பேன் கத்தர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் அவருடைய நீதியை பார்ப்பேன் இஞ்சிக்கு கத்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு நான் கத்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று அந்த மனிதன் தன்னுடைய பாவத்தை முதலாவது அறிக்கை எழுதுகிறத நம்ம பார்க்க முடியும் இஞ்சிக்கு நம்ம கீழே விழுந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து யாராவது சொல்றாங்களா உங்களை பார்த்து நக்கல் அடிக்கிறாங்களா தான் இவன் கதை முடிஞ்சிடுச்சு இதுக்கு மாதிரி எழுந்துக்கவே மாட்டான் எல்லாமே முடிஞ்சிடுச்சு எப்ப உருவானுதான் தான் இருந்தேன் பரவாயில்ல கரெக்டான டைம் தான் அவன் இதுக்கு மேலே தான் எழுந்துக்கிறதுன்றதெல்லாம் முடியாது எத்தனை வாட்டி தான் விழுந்து விழுந்து எழுந்துப்பான் இன்னொரு வாட்டி நம்ம என்ன யோசிப்பாங்கன்னா அவ்வளோதான் இதோட அவனை எழுந்து தன்னை செட்டில் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த காலங்கள் ஆயிடும் அவ்வளோ தான் எல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்னு எல்லோரும் பேசுகிறாங்களா ஏன் எவ்வளோ ஆட்டாடின இப்போ விழுந்தியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களா இது எப்போ நடக்க வேண்டியது இவ்வளோ லேட்டாக நடந்ததுன்னு சொல்லி பேசுகிற பேச்சுகளை கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆண்டவரில் பார்த்து தான் சொல்கிறார் நீ பயப்படாத நீ பயப்படாத நீ விழுந்ததுல அல்ல ஆண்டவரிடத்துல உன்னுடைய பாவத்தை அறிக்கை செய் அது மட்டும் அல்ல நம்ம ஆண்டவர் இடத்துல அறிக்கை செய்து ஆண்டவரே நம்பி இருக்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணுவாரான் அவருடைய வெளிச்சத்தை நம்ம மேல உதிக்க செய்ய வல்லதேவனாயிருந்தார் இருப்பார் அங்க சொல்லுகிறது கத்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார் ஒன்பதாவது வசனத்துல பாருங்க அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார் அப்படின்னா என்ன இருள் உட்கார்ந்துருக்கீங்களா இன்னைக்கு நம்மளை பார்த்துதான் சொல்றாரு நம்மளை வெளிச்சத்துல கொண்டு வருகிற ஒரே மனிதர் நம்மளுடைய நண்பர் அல்ல பெற்றோர்கள் அல்ல உறவினர்கள் அல்ல கூட பிறந்தவங்க அல்ல கத்தரான மட்டும்தான் நம்மள இருளில் இருக்கிற நம்மள வெளிச்சத்துல கொண்டு வர முடியும் இன்னைக்கு எந்த இருள் நம்மை கவி கொண்டு இருக்கிறது அவ்வளவுதான் நீங்க நினைச்சிங்களோ எனக்கு தெரியல கத்த திரும்ப திரும்ப சொல்லுகிறார் அவர் நமக்கு வெளிச்சமா இருக்கிறார் நம்மை வெளிச்சத்துல கொண்டு வர போகிறார் அவருடைய கரத்தை மட்டும் நம்ம பிடிச்சிக்கலாம் சத்ருவை பார்த்து சொல்லுங்க ஏ சத்ருவே நீ எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் நான் விழுந்திருந்தாலும் எழுந்திருப்பேன் ஏன்னா என்னுடைய கத்தன் என் கூட குடல்கர் என் கைய அவர் பிடிச்சிருக்கிறார்ன்ற ஒரு தைரியத்தோட நம்ம இந்த இரவுல ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா எங்களை நேசிக்கிற நல்ல பரமா பே என்னோடு இணைந்தாலும் எத்தனை பேர் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு என் லைஃப்பே மிஸ் ஆயிடுச்சு ஐயோ இதுக்கு மேல எல்லாம் மாற்றுகிறது என்னால் முடியாது இதுக்கு மேல காரைகளை செய்கிறது என்னால் முடியாது அவ்வளோதான் என்னுடைய காரியங்கள் அப்படி சொல்லி அதே மாதிரி யார் யாரை சலித்துட்டு இருளில் உட்கார்ந்துருக்கிறது போல் உங்களுடைய சனிதிலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்காங்களோ எனக்கு தெரியாது என் கத்தருடைய வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க கத்தராகி நீரே அவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீரே அதற்காக உங்களுக்கு நன்றி வெளிச்சத்தை என் கத்தர் கட்லையிட போறீங்களே அதுக்காக உமக்கு நன்றி எந்த சத்துரு ஏலனம் பண்ணாங்களோ அதே சத்துருக்கு முன்பாக இவர்களை நிற்க வைக்க போறீங்களே உமக்கு நஞ்சி ஆண்டவரே எங்களுடைய கேரக்டர்ஸ்ல நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களை மாற்றிக்கொள்ள ஆபியானவரே நீ எங்களுக்கு உதவி செய்கிறீர்களே அதற்காக உமக்கு நன்றி நீரே எங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறீரே அதற்காக உமக்கு நன்றி வெளிச்சத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க வைத்து உயர்ந்த ஸ்தலங்களிலே எங்களை நிற்க வைக்க போறீங்களே அதுக்காக உமக்கு நன்றி அப்பா உமக்கு நன்றி உமக்கு நன்றி எங்களை நீங்க மாச்சுங்க அர்த்தமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் வாழ்கிறேன் நீரேங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஏசுவன் மூலம் ஜபன் கே நல்ல பரமா பிதாவே ஆமே காட் பிளெஸ் யூ